ஊடகவியலாளர் பிரதீபன் அவர்கள் மீது அச்சுவேலி பத்தமேனி பகுதியிலே வைத்து அவருடைய வீட்டின் மீது இனந்தெரியாத நபர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அவருடைய மோட்டார் சைக்கிள் எரிக்கப்பட்டிருக்கிறது, ஆட்டோ வாகனம் எரிக்கப்பட்டிருக்கிறது, வீட்டில் இருந்த உடைமைகள் எரிக்கப்பட்டிருக்கிறது. இது SriLanka ராணுவ புலனாய்வு பிரிவினரால் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அவர் இந்த உறுதி வழங்குகின்ற நிகழ்வுகளுக்கு ஜனாதிபதி வந்தபோது வெலிஓயா பகுதியிலிருந்து சிங்களவர்கள் ஏற்றி வரப்பட்டமை தொடர்பாக கலந்து கொண்டிருந்த சிங்கள மக்களிடம் பேட்டி எடுத்து அது வெளியிலே வந்திருந்த நிலைமையிலே அதற்கு பிற்பாடு அந்த ஜனாதிபதி கலந்து கொள்ளுகின்ற கூட்டங்களுக்கு பிரதீபனுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. அவர் ஒரு முன்னாள் போராளி. இந்த முன்னாள் போராளி இந்த ஜனாதிபதியினுடைய நிகழ்வுகளுக்கு கலந்து கொள்ளக்கூடாது என்று தடை விதிக்கப்படுகிறது என்று சொல்லி சொன்னால் இந்த முன்னாள் போராளிகள் இன்னமும் குற்றவாளிகளாகவே நடத்தப்படுகின்றார்களா, பார்க்கப்படுகின்றார்களா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது.
உங்களுடைய நேரம் முடிந்துவிட்டது.
முன்னாள் போராளிகள் இந்த நாட்டிலே தொழில் செய்ய முடியாதா, முன்னாள் போராளிகள் இந்த நாட்டிலே பாதுகாப்பாக வாழ முடியாதா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆகவே இந்த சம்பவம் தொடர்பாக நாங்கள் இந்த தாக்குதல் சம்பவத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த குற்றவாளிகள் உடனடியாக கண்டறியப்பட வேண்டும். இது ராணுவ புலனாய்வு பிரிவினரால் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது.